கிறிஸ்துவ ஆலயம் இருக்கும் இடத்தில் நியாய விலைக்கடை வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் உதகை அடுத்த முள்ளிக்கரை பகுதியில் சுமார் 80 குடும்பங்கள் கடந்த மூன்று தலைமுறையாக வசித்து வருகிறார்கள் எனவும், 1960இல் இருந்து நகராட்சி பள்ளிக்கு மேற்புறம் அந்தோணியர் கோவில் காலம் காலமாக இருந்து வருவதாகவும், ஆனால் தற்போது அந்த இடத்தில் நியாய விலைக்கடை அமைப்பதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்க.
நாங்கள் முள்ளிக்கரை பகுதியிலேருந்து வந்திருக்கிறோம். எல்லாரும் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் 60 வருஷமாக ஒரு இடத்துல சர்ச்சு நடத்திட்டு வரோம். அதை இப்போ இடிச்சிட்டு ரேஷன் கடை வர்றதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு மனு கொடுக்கறதுக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். அந்த மனுவை பரிசீலித்து எங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்குறேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
ரேஷன் கடை வருதுன்னு யார் சொல்லுங்க?
ரேஷன் அங்கே இருக்கிறவங்க சொன்னதுனாலே கேள்விப்பட்டு தான் நாங்கள் வந்தோம்.
ஏரியாவில் கவுன்சிலர்லாம் அவங்க யாராச்சும்?
கவுன்சிலரும் சொல்லியிருக்காரு. கவுன்சிலரும் சொல்லியிருக்காரு.
வேறு யாராவது திரும்ப நீங்கள் வாங்க, நீங்கள் பேசுகிறீங்களா?
இந்த சர்ச் வந்து அங்கே ஒரு 60-80 வருஷமாக நடந்துட்டு இருந்த சர்ச். அந்த இடத்துல வந்து இப்போது வந்து அது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தது காரணத்தினால வந்து அவங்க வந்து இப்போ இடிச்சுட்டு அங்கே ரேஷன் கடை கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எங்கள் சர்ச் மக்கள் எல்லாமே சேர்ந்து நாங்கள் அதை அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து எங்களுக்கு இப்போ ரேஷன் கடை வேண்டாம். ஆல்ரெடி ரேஷன் கடை இருந்துட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ரேஷன் கடை வேணாம். அது வந்து இப்போ எங்களுக்கு ஃபண்ட் இல்லாதனால தான் இதனால் கிடப்பில் இருந்துச்சு. இப்போ வந்து ரீசெண்டாக எல்லாமே அதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்து, எங்கள் ஊர் மக்கள், பங்கு மக்கள்லாம் கொஞ்சம் உதவி செஞ்சு நாங்கள் அதை புதுப்பிக்கலான்ற அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ரேஷன் கடைலாம் வருதுன்னு சொல்லி எங்கள் கவுன்சிலர் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஊர் மக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு அந்த இடத்துல வந்து எங்கள் சர்ச் தான் வேணும். ஏன்னா காலங்காலமாக இருக்கிறது நாங்கள் வந்து யாருக்காகவும் நாங்கள் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. எங்களுக்கு அந்த இடத்துல சர்ச்சு வேணும். அதனால் வந்து எங்களுக்கு அந்த இடத்துல ரேஷன் கடை வேண்டாம். அதனால் வந்து அம்மா கிட்ட நாங்கள் வந்து
மாற்று இடம் மாற்று இடத்துல ரேஷன்
மாற்று இடம் இருக்குது. ரேஷன் கடை இல்லாமல் முன்னாடி கொஞ்சம் இடங்கள்ல நிறைய ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. எங்களை கோயில் இடத்த மட்டும் நீங்கள் எங்களுக்கு விட்டு கொடுத்து எங்களுக்கு அதுக்கான உதவி பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும்.